Ayyanar Thunai சீரியல்ல நம்ம Chozhan நம்ம Pandian ஐயும் வானதியும் ஒன்று சேர்த்து வைக்கிறாப்புல. ரெண்டு பேர்த்தையும் கையை பிடிச்சி இதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்க கூடாது, சமாதானமாக போகணும் அப்படின்னு சேர்த்து வச்சுட்டு போகிறாப்புல. அந்த நேரம் பார்த்து காயத்ரி நம்ம சோழனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறாங்க. அங்கே போய் பார்த்தா நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாச்சும் வெளியில் போகலாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா நம்ம Chozhan இது என்னடா புதுசாக பிரச்சனைலாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு தயங்கிக்கிட்டே இருக்கிறாப்புல. இல்லை எனக்கு வேலை இருக்குது, அது இருக்குது அப்படின்னு சொல்கிறாப்புல. இல்லை இன்னைக்கு என்னோட பிறந்த நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படிங்களா, முன்னையே சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு நம்ம சோழனும் சொல்ல, முன்னையே சொல்லியிருந்தா எனக்கு ஏதாச்சும் கிஃப்ட் கொடுத்துருப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, சரி வெளியில தான் வரல, என்னை வீட்டில் ட்ராப் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்ல நம்ம சோழனும் வேற வழியே இல்லாமல் காயத்ரியை கொண்டு போய் அவங்க வீட்டில் ட்ராப் பண்ணிடுறாங்க. இங்கே வீட்டில் நம்ம சோழனும் நம்ம Pallavan உம் கேம் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க ஃபோனில். அங்கே வர்ற நம்ம Nila வை கண்டுக்காம Chozhan விளையாண்டுக்கிட்டே இருக்கிறாப்புல. நம்ம Nila வுக்கு பயங்கரமாக வெறுப்பாகி திட்டு திட்டுன்னு திட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் ஆஃபீஸில் நடந்த விஷயத்த நம்ம Nila சொல்கிறாங்க. அதாவது நம்ம Nila வந்து ஒரு ப்ரெசன்டேஷன் பண்ணதுனால அந்த ஆர்டர் கிடச்சிடுச்சு இல்லையா, அதுக்காக பாஸு என்னைய டீ குடிக்க ட்ரீட்டு கூப்பிட்டாரு, ஸோ நான் தான் போகலை அப்படின்னு சொல்லிட்டேன். உடனே நம்ம Chozhan சும்மா இல்லாமல் என்னையும் தான் வந்து பார்த்திங்கன்னா என்னோட காயுமா கூப்பிட்டாங்க, நான் இன்னைக்கு காயுமாவோட பிறந்த நாளுக்கு போக போகிறேன் அப்படின்னு பயங்கரமாக வேணும்னே Nila வை வெறுப்பேற்றுறேன் அப்படிங்கிற பேரில் இந்த ட்ரெஸ்ஸு போட்டுமா அப்படி இப்படின்லாம் சொல்லி காயத்ரியை பார்க்கறதுக்காக அவங்க பர்த்டே செலிப்ரேட் பண்ணுற இடத்துக்கு போயிடுறாங்க. அங்கே போனால் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு வச்சு கேக்கை ஊட்டி விட்டு இதுதான் என்னோட ஆள் அப்படின்னு சோழனை இன்ட்ரடியூஸ் பண்ணுது அந்த பொண்ணு. என்னடா அது நம்ம மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு Chozhan வசமாக சிக்கிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தான் தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.